Hello viewers, welcome to Trend Time channel. நாம இன்னைக்கு என்ன நியூஸ் பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இப்ப பரவிட்டு வந்துட்டு இருக்க தக்காளி காய்ச்சலை பத்தி முழுமையா பார்க்க போறோம். தக்காளி காய்ச்சல் எப்படி வரும்னு பாத்தீங்கன்னா, தோலில் அரிப்புடன் தக்காளி காய்ச்சல் பரவுகிறது. தக்காளி காய்ச்சல் பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு அதிக அளவு பாதிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. தக்காளி காய்ச்சல் முதலில் வரும்போது எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, தொண்டையில வலி ஏற்படும். ஒரு நாள் கழிச்சு காய்ச்சலாகவும் பின் கை கால் பாதங்களில் கொப்பளம் மற்றும் அரிப்புடன் சிவந்த நிறத்தில் மாறும். சிலருக்கு பாத்தீங்கன்னா மூட்டு வலி, உடல் வலி, கடுமையான நீரிழப்பு, சோர்வு, வாந்தி, வயிற்றுப்போக்கு அப்படின்ற பாதிப்பும் கொடுக்கும். இப்ப கோடை காலம் துவங்கி இருக்கிறதால குழந்தைகள் இந்த பிரச்சனையால அதிக அளவு பாதிக்கப்படுறாங்க. குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்களும் பாதிக்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. சுகாதாரத்துறையில இருந்து எப்படி கூறியிருக்காங்கன்னா, இந்த காய்ச்சல் எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா சுகாதாரம் இல்லாதால வருதுன்னு சொல்லியிருக்காங்க. குழந்தைகள் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வாட்டியும் வெளியே போய் விளையாடிட்டு வரும்போது உள்ள வர்றதுக்கு முன்னாடி கை காலை சோப் போட்டு நல்லா கழுவி விடுங்க, குழந்தைகளை சுத்தமா வச்சுக்கோன்னு சுகாதாரத்துறையில இருந்து சொல்லியிருக்காங்க. இந்த காய்ச்சல் பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துக்குள்ள தானா சரியாகிடும். அதே நேரம் பாத்தீங்கன்னா பாதிப்புக்கான சிகிச்சை எடுத்தா மிகவும் நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த காய்ச்சல் வந்து அதிக பாதிப்பு ஏற்படுத்தாது, யாரும் பயப்பட வேணாம். ஆனா இந்த காய்ச்சல் பரவுதா சொல்லியிருக்காங்க. இதற்கான அறிகுறி உங்களுக்கு தெரிஞ்சா உடனே நீங்க டாக்டரை பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க சுகாதாரத்துறையில இருந்து. இந்தியாவுல பாத்தீங்கன்னா நூறுக்கும் அதிகமானோர் இந்த தக்காளி காய்ச்சலால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அனைவரும் பாத்தீங்கன்னா ஹரியானா, ஒடிசா, கேரளம் மற்றும் தமிழகத்தை சேர்ந்தவங்களா இருக்காங்க. இந்தியாவுல கொரோனா வைரஸ் இதுக்கு முன்னாடி வந்து நம்மளெல்லாம் ரொம்பவே பாதிப்புக்குள்ளாக்கிடுச்சு. அந்த வரிசையில பாத்தீங்கன்னா இந்த தக்காளி காய்ச்சலும் வந்திருக்கு. இந்த காய்ச்சல் பாத்தீங்கன்னா கேரளாவில தான் முதல் முதல் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த நோயை பத்தி முழுமையா பார்க்கலாம் வாங்க. தக்காளி காய்ச்சல் அப்படின்னா என்ன? தக்காளி காய்ச்சல கேரளத்துல கொல்லம் மாவட்டத்துல தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த தக்காளி காய்ச்சலோட அறிகுறி என்ன? இந்த தக்காளி காய்ச்சல் ஏற்படுத்தும் வைரஸ் பாத்தீங்கன்னா சார்ஸ் குடும்பத்தை சேர்ந்தது இல்ல. இந்த தக்காளி காய்ச்சல் காக்சாக்கி ஏ சிக்ஸ்டீன் என்ற வைரஸின் மூலம் ஏற்படுது. இது என்ட்ரோ வைரஸ் குடும்பத்தை சேர்ந்தது. இதுல வைரஸ் அப்படின்னு கூப்பிடுறதை விட டெங்கு மற்றும் சிக்கன் கூனியா வரிசையில வருதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த காய்ச்சலுக்கு தக்காளி காய்ச்சல் அப்படின்னு ஏன் பேர் வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த காய்ச்சலுக்கும் தக்காளிக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்ல. ஆனா இந்த கருத்து தவறா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த காய்ச்சலால பாதிக்கப்பட்ட ஒரு உடல்ல பாத்தீங்கன்னா சிகப்பு நிற கொப்பளங்கள் வருமா. அது நாளடைவுல தக்காளி மாதிரி பெருசாகிட்டு இருக்கிறதுனால இந்த காய்ச்சலுக்கு தக்காளி காய்ச்சல் அப்படின்ற பேர் வந்திருக்கு. இந்த காய்ச்சல் பரவுவதற்கு என்னதான் காரணம்? இந்த நோய் எப்படி பரவுதுன்னு யாருக்குமே தெரியலையாங்க. மருத்துவர்களும் அவங்களோட ஆராய்ச்சியை தொடர்ந்து செஞ்சுட்டு தான் இருக்காங்க. தக்காளி காய்ச்சலுக்கும் கொரோனாவுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? தக்காளி காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவங்க பாத்தீங்கன்னா அஞ்சுல இருந்து ஏழு நாட்கள் தனிமைப்படுத்தப்படுவார்கள். ஆனால் கொரோனாவில் பாதிக்கப்பட்டவர்கள் இரண்டுல இருந்து பதினான்கு நாட்கள் தனிமைப்படுத்தப்படுவாங்க. கொரோனா வைரஸ் பாத்தீங்கன்னா வேகமா பரவும் தன்மை கொண்டது. ஆனா தக்காளி வைரஸ்க்கு அந்த மாதிரி வேகமா பரவும் தன்மை கிடையாது. டெங்கு மற்றும் சிக்கன் கூனியாவுக்கு பயன்படுத்துற மருந்தால இதை சரி பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. கொரோனாவில பாதிக்கப்பட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஆக்சிஜன் வச்சு பாத்துக்கிட்டாங்க. ஆனா தக்காளி காய்ச்சல்ல அப்படி எந்த ஒரு பாதிப்பும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
உயிரிழப்பும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால யாரும் பயப்பட வேண்டாம். இந்த தக்காளி காய்ச்சலுக்கான அறிகுறி தான் என்ன? தோல் பாத்தீங்கன்னா முக்கியமான அறிகுறி பாத்தீங்கன்னா தோல் எரிச்சலா இருக்கும். கை மற்றும் கால் வெளிரிய நிறமாக மாறிடும். சோர்வு ஏற்படும். வாந்தி வருவது போன்ற உணர்வு இருக்கும். இரும்பல், காய்ச்சல், எலும்பு மூட்டுகளில் வலி இதெல்லாம் இருக்கும். இதுதான் இதோட அறிகுறி. இந்த தக்காளி காய்ச்சல் வராம இருக்க என்னெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா அதிக அளவுல தண்ணி குடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உடல்ல ஏதாவது கொப்பளங்கள் ஏற்பட்டா ஃபர்ஸ்ட் அதை தொடாதீங்க, உடனே நீங்க டாக்டரை பாக்குறது நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நோய் தொற்றினால் பாதிக்கப்பட்டவர்களிடம் இருந்து மற்றவங்க பாத்தீங்கன்னா தனிமைப்படுத்தணும். அதாவது ஒரு வீட்டுல ஒருத்தவங்களுக்கு வந்தா மீதி இருக்கிற பேர்லாம் தனிமையா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்திய அரசினால் கூறப்பட்ட வழிகாட்டு நெறிமுறை தான் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அது என்னன்னு பார்க்கலாம். மக்கள் பாத்தீங்கன்னா சுகாதாரத்தோடு இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தக்காளி காய்ச்சல் அறிகுறிகளை பத்தி குழந்தைகளுக்கும் நீங்க சொல்லி தரணும். அப்பதான் அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா உங்ககிட்ட வந்து சொல்லுவாங்க, நீங்க கரெக்டான ஒரு முடிவு எடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை யாருக்காவது தக்காளி காய்ச்சல் வந்தா அந்த குழந்தையோட உணவுப் பொருட்கள், விளையாட்டு பொருட்கள், உடைகள் இதெல்லாம் அடுத்தவங்களுக்கு பகிரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. குழந்தைய பாத்தீங்கன்னா ஐந்துல இருந்து ஏழு நாட்கள் தனிமைப்படுத்தணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதனால கவனமாக இருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த தக்காளி காய்ச்சலை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. Thank you, bye.